அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் PGTRBக்கு தேவையான கரிம வேதியியல் பாடத்திலிருந்து அரோமேட்டிசிட்டி என்ற பகுதியிலிருந்து கேள்வி பதில்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். இதற்கு முந்தைய வீடியோவிலும் நாம் அரோமேட்டிக் மூலக்கூறுகள் என்றால் என்ன, ஆன்டி அரோமேட்டிக் மூலக்கூறுகள் என்றால் என்ன, நான் அரோமேட்டிக் மூலக்கூறுகள் என்றால் என்ன, இவைகளுக்கான நிபந்தனைகள் என்ன, இவற்றை பற்றியெல்லாம் பார்த்து கொண்டிருந்தோம். அதன் தொடர்ச்சியை நம்ம இந்த வீடியோலையும் பார்க்கவிருக்கிறோம். முதல் கேள்வி, இங்கே காணப்படுகிற 4 மூலக்கூறுகள், அதாவது பென்சீன், சைக்ளோஹெப்டாட்ரையினைல் கேட்டயான், சைக்ளோபியூட்டின், சைக்ளோப்ரோபினைல் கேட்டயான், இந்த 4 மூலக்கூறுகளில் எந்த மூலக்கூறானது நான் அரோமேட்டிக் மூலக்கூறு வகையை சேர்ந்தது என்று இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். முதலாவதாக நம்ம பென்சீன் எடுத்துக்கொள்கிறோம். இந்த பென்சீனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதற்கு வளைய அமைப்பு இருக்கிறது. அடுத்ததாக இதில் இருக்கிற எல்லா கார்பன்களும் sp2 இனக்கலப்பு கார்பன்களை பெற்றிருப்பதனால, அது மட்டுமல்ல 120 டிகிரி கோணத்தை பெற்றிருப்பதனால இந்த முழு பென்சீன் மூலக்கூறானது சமதளத்தை கொண்டிருக்கிறது. அடுத்ததாக இங்கே 3 பை சகப்பிணைப்புகள் காணப்படுகின்றன. இந்த 3 பை சகப்பிணைப்புகளும் தன்னுடைய இடத்தை விட்டு நகர்கின்ற காரணத்தினால, அதாவது டீலோக்கலைஸ் ஆகிறதுனால இது அரோமேட்டிக் என்ற நிபந்தனைக்குள்ளாக வருகிறது. அது மட்டுமல்ல, இங்கே இருக்கிற 6 பை எலக்ட்ரான்களும் 4n+2, அதாவது என்னுடைய வேல்யூ நம்ம 1 என்று கொடுப்போம் என்று சொன்னால் இந்த 4n+2 என்ற நிபந்தனைக்கு உட்பட்டு, அதாவது ஹக்கல் விதிக்கு உட்பட்டு பென்சீனானது நமக்கு அரோமேட்டிக் என்ற ஒரு மூலக்கூறை கொடுக்கிறது. அதாவது இந்த பென்சீனானது அரோமேட்டிக் என்ற மூலக்கூறாக இருக்கிறது. அடுத்ததாக சைக்ளோஹெப்டா ட்ரையினைல் கேட்டயான் என்ற ஒரு மூலக்கூறை பார்க்கிறோம். இந்த சைக்ளோஹெப்டா ட்ரையினைல் கேட்டயான் என்பது 7 கார்பன் அணுக்களை கொண்டிருக்கிறது. 6 கார்பன் அணுக்களில் பை சகப்பிணைப்பு காணப்படுகிறது. ஆனால் 7வது கார்பனிலோ பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கிற காரணத்தினால், அதாவது நேர்மின் சார்ஜ், மின் சுமை, நேர்மின் சுமை இருக்கிற காரணத்தினால, அந்த கார்பனும் sp2 hybridisation என்பதாகத்தான் இருக்கிறது. ஆகவே இந்த 6 கார்பன்களில் இருக்கிற 6 பை எலக்ட்ரான்களும் தன்னுடைய இடத்தை விட்டு நகர ஆரம்பிக்கின்றன. ஆகவே இந்த 6 பை எலக்ட்ரான்களும் தன்னுடைய இடத்தை விட்டு நகர்ந்து அந்த நேர்மின் சுமையை சென்று அடைந்து அந்த நேர்மின் சுமையையும் தன்னுடைய இடத்தை விட்டு நகர செய்கிறது. ஆகவே ஒரே நேரத்தில் 6 பை எலக்ட்ரான்களும் தன்னுடைய இடத்தை அந்த நேர்மின் சுமையினுடைய உதவியினால 7 கார்பன்களையும் சுற்றி வருகிற காரணத்தினால இந்த சைக்ளோ ஹெப்டா ட்ரையினைல் கேட்டயான் என்பது அரோமேட்டிக் என்ற வகைக்குள்ளாக வருகிறது.
அடுத்ததாக சைக்ளோ பியூட்டீனை பார்க்கிறோம். சைக்ளோ பியூட்டீன். இந்த சைக்ளோ பியூட்டீனில் ஒரே ஒரு டபுள் பாண்டு மட்டும்தான் இருக்கிறது. இந்த ஒரே ஒரு டபுள் பாண்ட் இருக்கிற காரணத்தினால இங்கே வேறு எந்த விதமான எதிர்மின் சுமையோ நேர்மின் சுமையோ இல்லாத காரணத்தினால் இந்த ஒரே ஒரு டபுள் பாண்ட் தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை, அதாவது டீலோக்கலைஸ் ஆக முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறது. எனவே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சைக்ளோ பியூட்டீனும் ஆன்டி அரோமேட்டிக் மற்றும் அரோமேட்டிக் என்ற நிபந்தனைக்குள்ளாக என்ற வகைக்குள்ளாக வராமல் நான் அரோமேட்டிக் என்ற நிபந்தனைக்கு உட்படுகிறது. அடுத்ததாக நம்ம சைக்ளோப்ரொப்பினைல் கேட்டையான் எடுத்துக்கொள்கிறோம். இந்த சைக்ளோப்ரொப்பினைல் கேட்டையானை பொறுத்த வரைக்கும் இதில் நமக்கு 5 கார்பன்கள் இருக்கின்றன. இதில் முதல் 4 கார்பன்களிலே நமக்கு பை பாண்டு, நமக்கு பை சகப்பிணைப்பு இருக்கிறது. ஆனால் அந்த 5வது கார்பனிலோ நமக்கு ஒரு நேர்மின் சுமை இருக்கிறது. இந்த நேர்மின் சுமையினுடைய உதவியினால் இந்த 4 பை எலக்ட்ரான்களும் டீலோக்கலைஸ் ஆகத்தான் செய்கின்றன. ஆனாலும் கூட நம்மிடத்தில் இருக்கிற அந்த 4 பை எலக்ட்ரான்கள் 4n+2 ஹக்கில் விதியை பின்பற்றாமல் அதற்கு பதிலாக 4n என்ற விதியை பின்பற்றுகிற காரணத்தினால் இந்த சைக்ளோப்ரொப்பினைல் கேட்டையான் ஆன்டி அரோமேட்டிக் என்ற ஒரு நிபந்தனைக்கு உட்படுகிறது. ஆகவே கொடுக்கப்பட்டிருக்கிற பென்சீன், சைக்ளோஹெப்டாட்ரையினைல் கேட்டையான், சைக்ளோபியூட்டீன் மற்றும் சைக்ளோப்ரொப்பினைல் கேட்டையான் இந்த 4 மூலக்கூறுகளில் சைக்ளோபியூட்டீன் ஆனது நான் அரோமேட்டிக் என்ற மூலக்கூறு வகைக்குள்ளாக வருகிறது. இந்த கேள்வி உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகிறேன். இப்பொழுது நாம் அடுத்த கேள்விக்குள்ளாக போகலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே ஒரு 3 மூலக்கூறுகளை கொடுத்திருக்கிறாங்க. இந்த 3 மூலக்கூறுகளிலும் இந்த 3 மூலக்கூறுகளுக்குள்ளும் இருக்கிற ஒரு ஒற்றுமை என்னவென்று சொன்னால் இந்த 3 மூலக்கூறுகளும் ஹெட்டிரோசைக்ளிக் மூலக்கூறு வகையை சார்ந்தது. அதாவது ஹெட்ரோசைக்ளிக் வளைய அமைப்பு வகையை சார்ந்தது. ஹெட்டிரோசைக்ளிக் வளைய அமைப்பு என்னவென்று சொன்னால் ஒரு வளைய அமைப்புடைய ஹைட்ரோ கார்பனில் குறைந்தது ஒரு அணுவாகிலும் கார்பனை தவிர வேறு ஏதேனும் நைட்ரஜன் அல்லது ஆக்சிஜன் அல்லது சல்ஃபர் அல்லது பாஸ்பரஸ் இந்த மாதிரியான வேறொரு கார்பன் அல்லாத வேறு ஒரு அணுவை கொண்டு அந்த வளைய அமைப்பு உண்டாக்கப்பட்டிருக்குமானால் அப்படிப்பட்டதான வளைய அமைப்பு ஹெட்டிரோசைக்ளிக் மூலக்கூறு என்று அழைக்கப்படும். அப்போ பார்த்தீங்கன்னா பிரிடினில் பார்த்தீங்கன்னா நமக்கு 6 மெம்பர்டு ரிங் இருக்கும். அந்த 6 மெம்பர்டு ரிங்கில் 5 அணுக்கள் கார்பனால் உருவாக்கப்பட்டிருக்கும். ஆனால் 6வது அணுவோ கார்பனை தவிர்த்து நைட்ரஜனால் உருவாக்கப்பட்டிருக்கும்.
இப்போ இந்த மூலக்கூறை நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். இந்த மூலக்கூறில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நைட்ரஜன் இருக்கிறது. இந்த நைட்ரஜன் மற்றும் அதை சுற்றியுள்ள கார்பன்களிலே நமக்கு பை எலக்ட்ரான்கள் இருக்கிறது. இந்த பை எலக்ட்ரான்களை நீங்கள் பார்க்கும் பொழுது இந்த பை எலக்ட்ரான்கள் அத்தனையும் டீலோக்கலைஸ் ஆகக்கூடியவைகள். ஆகவே இந்த பிரிடினானது அரோமேட்டிக்கா இல்லையா என்று இப்பொழுது நாம் பார்க்க போகிறோம். இந்த பிரிடினானது வளைய அமைப்பை கொண்டிருக்கிறது. அடுத்ததாக பிளேனாரிட்டிக்கு உட்படும், சமதளம் என்ற நிபந்தனைக்கு உட்படும். அடுத்ததாக மூன்றாவது நிபந்தனையாக இருக்கிற டீலோக்கலைசேஷன், கான்ஜுகேஷன் மற்றும் டீலோக்கலைசேஷன் பை எலக்ட்ரான்ஸ் இருக்குமா என்று கேட்டால் இருக்கும். அடுத்ததாக நான்காவதாக பார்த்தீங்கன்னா 4n+2 pi electron Huckel விதியை இது பின்பற்றுகிறது. ஆகவே பிரிடினானது அரோமேட்டிக் மூலக்கூறு என்ற வகைக்குள்ளாக வருகிறது. அடுத்ததாக பிரால். பிரால் என்பது அதுவும் ஒரு 5 அணுக்களையுடைய ஒரு ஹெட்ரோசைக்ளிக் மூலக்கூறு வகையை சேர்ந்தது. அதில் முதல் 4 அணுக்கள் கார்பனாலும் எஞ்சியுள்ள 5வது அணு நைட்ரஜனாலும் உண்டாக்கப்பட்டிருப்பதனால இதுவும் ஹெட்ரோசைக்ளிக் காம்பவுண்டாக இருக்கிறது. இப்பொழுது நாம இந்த பிரால் என்ற மூலக்கூறானது அரோமேட்டிக்கா அல்லது நான் அரோமேட்டிக்கா அல்லது ஆன்டி அரோமேட்டிக்கா என்று நாம் பார்க்கும் பொழுது இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்க, இந்த கார்பனில் இந்த கார்பன், இந்த கார்பன், இந்த கார்பன் எல்லாத்துலேயும் நமக்கு பை எலக்ட்ரான்கள் இருக்கிறது. அடுத்ததாக நைட்ரஜனில் ஒருவேளை பை எலக்ட்ரான் இல்லையோ அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆக்சுவலாக அந்த இடத்துல பை எலக்ட்ரான் இருக்கிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பாருங்க, நைட்ரஜனில் ஒரு லோன் பேர் இருக்கிறது. இந்த லோன் பேரும் என்ன செய்யும் அப்படின்னா இந்த டீலோக்கலைசேஷனுக்கு உட்படும். எப்படி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நைட்ரஜனில் இருக்கிற இந்த லோன் பேரானது என்ன செய்யும், லெஃப்ட்லேயோ அல்லது ரைட்லேயோ என்ன பண்ணால் ஷிஃப்ட் ஆகும். அப்போ அது ஷிஃப்ட் ஆகும் பொழுது, நகரும் பொழுது, தன்னுடைய இடத்தை மாற்றும் பொழுது அதற்கு பக்கத்தில் இருக்கிற அந்த பை பாண்டு தன்னுடைய இடத்தை அது மாற்றிக்கொள்வதற்கு உதவியாக இருக்கும். ஆகவே இந்த வகையில் பிராலும் என்ன செய்யுதுன்னு சொன்னால் தன்னுடைய அந்த பை சகப்பிணைப்பு பாண்டை என்ன பண்ணுதுன்னா இடம் விட்டு இடம் மாற செய்கிறது.
அடுத்ததாக கடைசி நிபந்தனையாக இந்த பிரால் என்பது ஹக்கல் விதிக்கு உட்படுகிறதா என்று கேட்டால் கண்டிப்பாக இது ஹக்கல் விதிக்கு உட்படுகிறது. எப்படி என்று சொன்னால், நைட்ரஜனில் நாம் பார்க்கிற அந்த லோன் பேரும் இடம் விட்டு இடம் நகருவதற்கு பை சகப்பிணைப்பை தூண்டுவதனால் இந்த இரண்டு எலக்ட்ரான்களும், அந்த இரண்டு லோன் பேர் எலக்ட்ரான்களும் பை பாண்ட் என்ற எண்ணிக்கையில் சேர்க்கப்படுகின்றன. ஆகவே பிராலில் ஏற்கனவே 4 பை எலக்ட்ரான்கள் இருக்கிறது. அதனோடு கூட சேர்ந்து ஒரு லோன் பேரும் இருப்பதனால 4 + 2 6 பை எலக்ட்ரான்கள் அங்கே வருகிறது. இந்த 6 பை எலக்ட்ரான்களும் 4n + 2 என்ற ஹக்கல் விதிக்கு உட்படுவதனால பிராலும் நமக்கு எதில் சேர்கிறது என்று சொன்னால் அரோமேட்டிக் ஹெட்ரோசைக்ளிக் காம்பவுண்ட் என்பதில் சேர்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபியூரான். ஃபியூரானில் பார்த்தீங்கன்னா ஃபியூரான் என்பது அதுவும் ஒரு 5 அணுக்களையுடைய ஒரு வளைய அமைப்பாக இருக்கிறது, ஒரு வளைய ஹெட்ரோசைக்ளிக் காம்பவுண்டாக இருக்கிறது. இது அரோமேட்டிக்கா இல்லையா என்று இப்பொழுது நம்ம ஆய்வு செய்ய போகிறோம். ஃபியூரானிலே பார்த்தீங்கன்னா முதல் 4 அணுக்கள் கார்பனாலும் எஞ்சியுள்ள 5வது அணு ஆக்சிஜன் அணுவினாலும் உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால ஏற்கனவே இருக்கிற 4 கார்பன் அணுக்களில் 4 பை எலக்ட்ரான்கள் உள்ளன, அதாவது 2 பை சகப்பிணைப்புகள் உள்ளன. அதனோடு கூட சேர்ந்து ஆக்சிஜனில் ஒரு லோன் பேர் எலக்ட்ரான், ஒரு லோன் பேர் எலக்ட்ரான்கள் இருக்கின்றன, அதாவது 2 எலக்ட்ரான்கள் இருக்கின்றன. ஆகவே 4 கார்பன் அணுக்களில் இருக்கிற 4 பை எலக்ட்ரான்களும் அதனோடு கூட சேர்ந்து ஆக்சிஜனில் இருக்கிற 2 பை எலக்ட்ரான்களும் சேர்ந்து 4n + 2, அதாவது 6 பை எலக்ட்ரான்களை நமக்கு கொடுக்கிறது. ஆகவே இந்த ஃபியூரானும் நமக்கு எதில் வருகிறது என்று சொன்னால் அரோமேட்டிக் என்ற ஒரு நிபந்தனைக்குள்ளாக வருகிறது. ஆகவே பிரிடின், பிரால் மற்றும் ஃபியூரான் இவைகள் மூன்றுமே ஹெட்ரோசைக்ளிக் அரோமேட்டிக் காம்பவுண்ட் என்ற வகைக்குள்ளாக வருகிறது. இந்த கேள்வி உங்களுக்கு புரிந்திருக்கும். இப்பொழுது நாம அடுத்த கேள்விக்கு போகலாம். அடுத்த கேள்வியாக சைக்ளோப்ரொப்பீனைல் கேட்டயான். இந்த சைக்ளோப்ரொப்பீனைல் கேட்டயான் இதை பற்றி ஒரு 3 ஸ்டேட்மெண்ட் நமக்கு கொடுத்துருக்கிறாங்க. இது அரோமேட்டிக், இல்லை இது நான் அரோமேட்டிக், இல்லை இது ஆன்டி அரோமேட்டிக் அப்படின்னு சொல்லி ஒரு 3 ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது என்னன்னு நம்ம செக் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா 3 கார்பன் அணுக்கள் இருக்கின்றன. இந்த 3 கார்பன் அணுக்களில் 2 கார்பன் அணுக்களில் பை சகப்பிணைப்பு இருக்கிறது.
ஆனால் மூன்றாவது கார்பனில் ஒரு நேர்மின் சுமை இருக்கிறது. இந்த நேர்மின் சுமையானது அருகாமையில் இருக்கிற இரண்டு கார்பன்களில் இருக்கிற அந்த பை எலக்ட்ரான்களை என்ன செய்யும் என்று சொன்னால் இடம் விட்டு இடம் நகர்வதற்கு அது தூண்டும். ஆகவே இந்த ஒரே நேரத்தில் இந்த நேர்மின் சுமையும் சரி, அந்த இரண்டு பை எலக்ட்ரான்களும் சரி தன்னுடைய இடத்தை மாற்றிக்கொள்வதற்கு வசதியாக இருக்கும். ஆகவே இந்த சைக்ளோப்ரோபீனைல் கேட்டையான் தன்னுடைய கான்ஜுகேஷன் சைக்கிளை என்ன செய்யும்னா நிறைவு செய்யும். எப்படி என்று சொன்னால் இருப்பதே அதனிடத்தில் இரண்டே இரண்டு பை எலக்ட்ரான்கள் தான். ஆனாலும் கூட அந்த நேர்மின் சுமையினுடைய உதவியினால அந்த இரண்டு பை எலக்ட்ரான்களும் தன்னுடைய இடத்தை, தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றிக்கொள்ளுகின்றன, அதாவது டீலோக்கலைஸ் ஆகின்றன. ஆகவே மூன்றாவது அந்த நிபந்தனையானது இப்பொழுது நமக்கு தெளிவாக தெரிகிறது. முதல் நிபந்தனையாக அந்த சைக்ளோப்ரோபீனைல் கேட்டையான் எப்படி இருக்கணும்? வலை அமைப்பை கொண்டிருக்க வேண்டும். அடுத்ததாக சமதளத்தை கொண்டிருக்க வேண்டும். இரண்டாவது நிபந்தனை சமதளத்தை கொண்டிருக்க வேண்டும். அந்த நிபந்தனையும் இங்கே பின்பற்றப்படுகிறது. எப்படி என்று சொன்னால் இருக்கிற மூன்று கார்பன்களும் sp2 இனக்கலப்பை மட்டுமே பெற்றிருக்கின்றன. நேர்மின் சுமை இருக்கிற கார்பன் அணுவும் எப்படி தான் இருக்கும்னு சொன்னால் அந்த sp2 இனக்கலப்பை மட்டுமே பெற்றிருக்க முடியும். கடைசி அந்த நிபந்தனையாக ஹக்கல் விதி பின்பற்றப்படுகிறதா என்பதை பார்த்து விடலாம். இங்கே இருப்பது நமக்கு நேர்மின் சுமையை தவிர்த்து, ஏன்னா நேர்மின் சுமையில் நமக்கு எந்த பை எலக்ட்ரான்களும் இருக்காது, ஆகவே அதை தவிர்த்து விடலாம். அந்த மீதி இருக்கிற இரண்டு கார்பன்களில் ஒரே ஒரு பை பாண்ட், அதாவது இரண்டு பை எலக்ட்ரான்கள் இருப்பதனால n என்பதற்கு நம்ம 1 என்ற மதிப்பை, அதாவது 0 என்ற மதிப்பை நாம் கொடுப்போம் என்று சொன்னால் 4 × 0 + 2, அதாவது வெறும் 2 பை எலக்ட்ரான்கள் மட்டுமே வர முடியும். 2 என்ற பை எலக்ட்ரான்கள் என்னென்ன மூலக்கூறுகளிலெல்லாம் வருகிறதோ அந்த மூலக்கூறை நாம் அரோமேட்டிக் என்று பிரிப்பதற்கு நாம் நிபந்தனையாக எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே இந்த சைக்ளோப்ரோபீனைல் கேட்டையான் சைக்கிளிக் என்ற அந்த நிபந்தனையை நிறைவு செய்கிறது. அடுத்ததாக சமதளத்தை நிறைவு செய்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டீலோக்கலைசேஷனை நிறைவு செய்கிறது. 4n + 2 நிறைவு செய்கிறது. ஆகவே சைக்ளோப்ரோபீனைல் கேட்டையான் அரோமேட்டிக் என்று நாம் ஒரு முடிவு செய்கிறோம். ஆகவே இது நான் அரோமேட்டிக்கும் கிடையாது, ஆன்டி அரோமேட்டிக்கும் கிடையாது. அடுத்த கேள்வியை பார்க்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ் ஜென்ரலி அண்டர்கோ. இந்த அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ்லாம் என்னென்ன மாதிரியான ரியாக்ஷன்ஸ்க்கு உட்படும், என்னென்ன மாதிரியான வேதிவினைகளுக்கு உட்படும் அப்படின்னு இப்போ நாம் பார்க்க போகிறோம். Addition reactions. Addition reaction அப்படின்னு சொன்னால் அந்த அடிஷன் ரியாக்ஷன் நடப்பதற்கு நமக்கு கண்டிப்பாக டபுள் பாண்டோ இல்லை ட்ரிபிள் பாண்டோ வேணும். இப்போ அரோமேட்டிக் காம்பவுண்டில் பார்த்தீங்கன்னா நமக்கு டபுள் பாண்ட் இருக்குதானே அப்படின்னு நாம நினைக்கலாம். ஆனாலும் அங்கே இருக்கிற டபுள் பாண்ட் ஒரே இடத்தில் இல்லாமல் டீலோக்கலைஸ் ஆகின்ற காரணத்தினால அங்கே அடிஷன் ரியாக்ஷன் நடப்பதற்கு சாத்தியமில்லை. ஆகவே அரோமேட்டிக் மூலக்கூறுகள் அடிஷன் வேதிவினைகளை பின்பற்றுவதில்லை, அடிஷன் வேதிவினைகளுக்கு உட்படுவது இல்லை. அடுத்ததாக எலிமினேஷன் ரியாக்ஷன். எலிமினேஷன் ரியாக்ஷனை பொறுத்த வரைக்கும் இரண்டு வேறுபட்ட அணுக்களிலிருந்து, அதாவது ஒரு குறிப்பிட்ட மூலக்கூறில் இருக்கிற இரண்டு வேறுபட்ட அணுக்களிலிருந்து ஏதேனும் இரண்டு வேறு வேறு தொகுதிகள் வெளியேறுமானால் நமக்கு சிங்கிள் பாண்டாக இருக்குது டபுள் பாண்டாக மாறும், அல்லது டபுள் பாண்டாக இருக்கிற மூலக்கூறானது ட்ரிபிள் பாண்டு மூலக்கூறாக மாறும். இப்பொழுது நமக்கு பார்த்தீங்கன்னா அங்கே டபுள் பாண்டட் காம்பவுண்டு தான் அரோமேட்டிக் காம்பவுண்ட்ஸ். இருந்தாலும் இந்த அரோமேட்டிக் ஆனது நமக்கு மிகவும் அதிக நிலைப்புத்தன்மையை கொடுப்பதனால இந்த அரோமேட்டிக் மூலக்கூறுகள் எலிமினேஷன் ரியாக்ஷனுக்கும் உட்படாது. அதாவது எந்த விதமான வேதிவினைக்கும், எந்த விதமான சொல்வதை விட எலிமினேஷன் அப்படின்ற வேதிவினைக்கு அது உட்படுவதில்லை. அடுத்ததாக ஹைட்ராலிசிஸ் ரியாக்ஷன்ஸ், நீரேற்ற வினைகள். இந்த நீரேற்ற வினையும் ஒரு வகையில அடிஷன் ரியாக்ஷனாக இருப்பதனால இந்த அரோமேட்டிக் காம்பவுண்ட் ஹைட்ராலிசிஸ் நீரேற்ற வினைகளையும் அது ஏற்றுக்கொள்வது கிடையாது. கடைசியாக சப்ஸ்டிடியூஷன் மட்டும்தான் நமக்கு மீதியாக இருக்கிறது. இந்த சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷன் மட்டும்தான் இந்த அரோமேட்டிக் மூலக்கூறுகள் பின்பற்றும். எப்படி என்று சொன்னால், இந்த சப்ஸ்டிடியூஷன் ரியாக்ஷன் என்று சொல்லப்படும் பொழுது பொதுவாக ஒரு அரோமேட்டிக் மூலக்கூறானது தன்னுடைய அந்த அரோமேட்டிக் தன்மையை தன்னுடைய நிலைப்புத்தன்மையாக எடுத்துக்கொள்ளும். அதாவது எந்த விதமான வேதிவினையும் தன்னை மேற்கொள்ளக்கூடாது என்று சொல்லி அது மிகவும் விரும்பும். ஆகவே அந்த இடத்துல நாம அடிஷன் ரியாக்ஷனோ எலிமினேஷன் ரியாக்ஷனோ அல்லது வேறு எந்த விதமான ரியாக்ஷனோ நாம அதை உட்படுத்தினாலும் அது ஏற்றுக்கொள்ளாது. வேண்டுமென்றால் ஒரு தொகுதி வெளியே போகுமானால் என்னுடைய அரோமேட்டிசிட்டியை நான் இழக்காமல் இன்னொரு தொகுதியை நான் என்ன செய்வேன்னா உள்ளார சேர்த்து கொள்ளுவேன். அந்த நிபந்தனைக்கு மட்டும்தான் இந்த அரோமேட்டிக் மூலக்கூறுகள் உட்படும். ஆகவே ஒரு உதாரணத்துக்கு பார்ப்போம்னு சொன்னா பென்சீன் இருக்கு பாருங்க. இந்த பென்சீன்ல நமக்கு ஒரு ஹைட்ரஜன் இங்க இருக்குது. ஆக்சுவலாக இந்த இடத்துல 6 ஹைட்ரஜன் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோஃபைல் இங்க வருது. இந்த எலக்ட்ரோஃபைல் இங்க வரும் பொழுது இங்க இருக்கிற பை பாண்ட் என்ன செய்யலாம்னு சொன்னா இந்த எலக்ட்ரோஃபைலை போய் நமக்கு அட்டாக் பண்ணலாம். அப்படி அட்டாக் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சில படிகளை கடந்த பிறகு எலக்ட்ரோஃபைல் அந்த ஹைட்ரஜனை வெளியே அனுப்பிவிட்டு ஹைட்ரஜன் இருந்த இடத்துல என்ன பண்ணிடும் வந்து அது உட்காந்துரும். அப்போ பார்க்கும் பொழுது அந்த டபுள் பாண்ட், பென்சீனில் இருந்த டபுள் பாண்டு பார்த்தீங்கன்னா தன்னுடைய இருப்பிடத்தை அது மாற்றிக்கொள்ளாது. இது நாம் பார்க்கிற முதல் விஷயம். இரண்டாவது, அங்கே இருக்கிற அந்த டபுள் பாண்ட்ஸ், 3 டபுள் பாண்ட் இருக்கு பாருங்க, அந்த 3 டபுள் பாண்டுகளும் குறைவும் குறையாது அல்லது அதிகமாகவும் ஆகியிருக்காது. அதாவது தன்னுடைய அரோமேட்டிசிட்டி அப்படின்ற ஒரு நிலைமையை அது என்ன செய்யும்னு சொன்னால் இழப்பதற்கு அது தயாராக இருக்காது. ஆகவே அரோமேட்டிக் மூலக்கூறுகள் பெரும்பாலும் சப்ஸ்டிடியூஷன், அதாவது பதிலீடு வினையை மட்டுமே மேற்கொள்ளும். அவைகள் அடிஷன் ரியாக்ஷனுக்கு உட்படாது, எலிமினேஷன் ரியாக்ஷன் உட்படாது, மற்றபடி ஹைட்ராலிசிஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கும் வினைகளுக்கும் அது உட்படாது. பதிலீட்டு வினைகளுக்கு மட்டுமே அவைகள் உட்படும். அடுத்த கேள்வியாக எங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, ஒரு மூலக்கூறானது நான் அரோமேட்டிக்காக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த கீழ்கண்ட எந்த நிபந்தனைகளுக்கு அது உட்பட வேண்டும் அப்படின்னு சொல்லி நாம பார்க்க போகிறோம். ஒரு மூலக்கூறுல அரோமேட்டிக்கான எல்லா தகுதிகளும் இருக்கலாம், அல்லது ஆன்டி அரோமேட்டிக்கான தகுதிகளும் இருக்கலாம். ஆனால் குறிப்பிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் அந்த மூலக்கூறுல இல்லைன்னா அது அரோமேட்டிக்லேயும் வராது, ஆன்டி அரோமேட்டிக்லேயும் வராது. அப்படின்னா அந்த மூலக்கூறானது நான் அரோமேட்டிக் என்ற அதில் மட்டும்தான் என்ற அந்த நிபந்தனைக்கு மட்டும்தான் உட்படும். ஆகவே இங்கே இருக்கிற அந்த 4 ஸ்டேட்மெண்ட்டில் எந்த ஸ்டேட்மெண்ட்டு ஒரு மூலக்கூறை நான் அரோமேட்டிக் என்று முடிவு செய்வதற்கு உதவி செய்கிறது என்று பார்க்க போகிறோம். Planarity, first option planarity. Planarity அப்படின்னு சொல்லி சொன்னால் அங்கே இருக்கிற அந்த வளைய மூலக்கூறில் இருக்கிற எல்லா கார்பன்களும் sp2 ஆகவே இருந்துட்டா அந்த மூலக்கூறானது நான் அரோமேட்டிக்காக இருப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. அப்படி ஒருவேளை அது பிளேனாரிட்டி வந்துருச்சுன்னு சொன்னால் எல்லா டபுள் பாண்டும் என்ன செஞ்சிடும், தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றி டீலோக்கலைசேஷனுக்கு உட்பட்டு காஞ்சிகேஷனுக்கு உட்படும். ஆகவே பிளேனாரிட்டி மட்டுமே வச்சு என்ன பண்ண முடியாது, நாம ஒரு மூலக்கூறானது நான் அரோமேட்டிக் என்று சொல்லிவிட முடியாது. அடுத்ததாக காஞ்சிகேட்டட் சிஸ்டம். ஒரு எக்ஸாம்பிள் பார்ப்போம்னா சைக்ளோ ஆக்டா டெட்ராயின்.
இந்த சைக்கிளோ ஆக்டா டெட்ராயின்ல பாருங்க, கான்ஜுகேஷன் இருக்குது, ஆனால் கான்ஜுகேஷன் இந்த இடத்துல நடக்காது. ஏன் அப்படின்னு சொன்னால், நாம் இதற்கு முந்தைய எபிசோடில் பார்த்த மாதிரி இந்த மூலக்கூறானது வளைய அமைப்பை கொண்டிருந்தாலும் இது சமதள அமைப்பை கொண்டிராமல் இந்த 4 பை பாண்டுகளும், அதாவது இங்க இருக்கிற 8 பை எலக்ட்ரான்களும் தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றிக்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவதால, அதாவது கான்ஜுகேஷன் இருந்தும் அது அரோமேட்டிக்காக இல்லாமல் இருக்கிறது. ஆகவே கான்ஜுகேஷன் சிஸ்டம் மட்டுமே நமக்கு ஒரு நிபந்தனையாக எடுத்துக்கொள்ள முடியாது. அப்ப எப்பதான் ஒரு காம்பவுண்ட் நான் அரோமேட்டிக்காக இருக்க முடியும் அப்படின்னு சொன்னா, டிஸ்ரப்ஷன் ஆஃப் கான்ஜுகேஷன். கான்ஜுகேஷன் இருந்தாலும் டீலோக்கலைசேஷன் ஆனது தடைப்பட வேண்டும், அல்லது அந்த கான்ஜுகேஷனே சுத்தமாக அந்த இடத்துல இருக்கக்கூடாது. இப்படி ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. பாருங்க, தொடர்ந்து கான்ஜுகேஷன் இருக்குது, ஆனா இந்த இடத்துல பாருங்க கான்ஜுகேஷன் இல்லை, மிஸ் ஆகுது. ஆகவே இந்த டிஸ்ரப்ஷன் ஆஃப் கான்ஜுகேஷன், கான்ஜுகேஷன் ஒன்று டிஸ்டர்ப் ஆகணும், அல்லது டீலோக்கலைசேஷன் ஆகுது அந்த இடத்த டிஸ்டர்ப் ஆகணும். அப்படி இந்த இரண்டு விஷயமோ அல்லது இரண்டு விஷயத்தில் எதனா ஒரு விஷயமோ நமக்கு டிஸ்டர்ப் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் அந்த மூலக்கூறானது நிச்சயமாக நான் அரோமேட்டிக் உள்ளார வந்தே ஆகணும். அது 4n+2வை சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கலாம், அல்லது 4n நிறைவு செய்திருக்கலாம், பிளேனாரிட்டி இருக்கலாம், கான்ஜுகேஷன் கூட இருக்கலாம். ஆனால் அந்த கான்ஜுகேஷன் கட்டாகவோ அல்லது கான்ஜுகேஷன் டிஸ்டர்போ ஆகக்கூடாது. ஆகவே ஆப்ஷன் சி தான் இதற்கான ஒரு சரியான தேர்வாக இருக்க முடியும். அடுத்த கேள்வியை நாம பார்க்கலாம். இங்கே ஒரு 4 ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கிறாங்க. Which of the following does not contribute aromaticity? இப்போ இந்த 4 ஸ்டேட்மெண்ட்டில் எது அரோமேட்டிசிட்டிக்கு சுத்தமாக நமக்கு வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். முதலாவதாக ரெசனன்ஸ் ஸ்டெபிலைசேஷன். அதாவது ரெசனன்ஸ் ஸ்டெபிலைசேஷன் அப்படின்னு சொல்லப்படுவது என்னவென்று சொன்னால், அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிற பை சகப்பிணைப்புகள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் முழுவதுமாக அந்த மூலக்கூறை சுற்றி வர வேண்டும். தன்னுடைய இடம் விட்டு இடம் பெயர்ந்து என்ன பண்ணணும், சுற்றி வர வேண்டும். ஒருவேளை அந்த இடத்துல போதுமான அளவுக்கு பை பாண்டு இல்லை, கான்ஜுகேஷன் இல்லை என்று சொன்னாலும் அந்த இடத்துல லோன் பேர் இருக்கணும், அல்லது நேர்மின் சுமை இருக்கணும், அல்லது எதிர்மின் சுமையாவது இருக்கணும்.
அப்படியாக இந்த ரெசனன்ஸ் ஸ்டெபிலைசேஷன் என்று அழைக்கப்படுவது அந்த இடத்தில் நிறைவு செய்யப்பட வேண்டும். ஆகவே அது வந்து ரெசனன்ஸ் ஸ்டெபிலைசேஷன் இருப்பதனால ஒரு காம்பவுண்டு அரோமேட்டிக்காக தான் இருக்க முடியுமே தவிர அரோமேட்டிக் இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா கேள்வி நாம் நன்றாக கவனிக்க வேண்டும். அடுத்ததா பிளேனாரிட்டி இருக்க வேண்டும், சமதளமாக இருக்க வேண்டும். சமதளம் இருந்தது என்று சொன்னால் நமக்கு அரோமேட்டிக், அந்த மூலக்கூறானது அரோமேட்டிக்காக இருக்க முடியும். அடுத்ததாக டீலோக்கலைசேஷன் ஆஃப் பை எலக்ட்ரான்ஸ். திரும்பவும் நம்ம எங்கே வரோம்னா அந்த டீலோக்கலைசேஷன் அப்படின்ற அந்த கான்செப்டுக்குள்ளார வரும். அந்த பை எலக்ட்ரான்கள் என்ன செய்யப்பட வேண்டும்? அந்த மூலக்கூறை சுற்றி சுற்றி வர வேண்டும், தன்னுடைய இருப்பிடத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். அது ஒருவேளை அருகாமையில் இருக்கிற ஒரு பை பாண்டு அதனுடைய தூண்டுதலின் உதவியாகவோ, அல்லது நேர்மின் சுமையினுடைய உதவியாலேயோ, அல்லது எதிர்மின் சுமையினுடைய உதவியாலேயோ, அல்லது வேறு ஏதேனும் ஹெட்டிரோ ஆட்டம் கார்பனை தவிர்த்து வேறு ஏதாகினும் ஒரு அணு அந்த இடத்துல இருந்து அந்த அணுவிற்கு ஒருவேளை லோன் பேர் எலக்ட்ரான்கள் இருந்தாலும் என்ன செய்ய முடியும்? அந்த டீலோக்கலைசேஷன் அந்த இடத்துல தூண்டப்பட முடியும். ஆகவே டீலோக்கலைசேஷன் இருந்தாலும் அது அரோமேட்டிசிட்டிக்கு அது கான்ட்ரிபியூட் பண்ணும். ஆகவே நான்காவது ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா presence of only sigma bonds. இந்த இடத்துல டீலோக்கலைசேஷன் இருக்கலாம், ஆனால் கான்ஜுகேஷன் இருக்கலாம், ஆனால் அந்த கான்ஜுகேஷன் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்குமானால், இப்போ சைக்ளோ ஹெக்ஸா டைன்னு எடுத்துக்குவோம். சைக்ளோ ஹெக்ஸா டைன்ல பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இரண்டு பை பாண்ட் இருக்கும், ஆனால் அதற்கு பின்பதாக ஒரு சிக்மா பாண்டு வரும் தான், அதனையும் தொடர்ந்து இன்னொரு சிக்மா பாண்டு வந்துடும் பாருங்க. அப்படியாக வரும் என்று சொன்னால் presence of only sigma bonds cannot contribute for aromaticity. அப்போ இந்த நான்கு ஸ்டேட்மெண்ட்ல நான்காவது statement presence of only sigma bonds cannot contribute for aromaticity. ஆகவே இந்த வீடியோவில் நாம் ஒரு மூலக்கூறானது அரோமேட்டிக்காக இருக்கணுமா அல்லது ஆன்டி அரோமேட்டிக்காக இருக்கணுமா அல்லது நான் அரோமேட்டிக்காக இருக்கணுமா, இவைகளுக்கான வேறு ஏதும் நிபந்தனைகள் இருக்கிறதா என்பதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்த்திருக்கிறோம். அடுத்த எபிசோடில் ஒரு மூலக்கூறானது பென்சினாய்டு என்ற நிபந்தனைக்குள்ளாக வருமா அல்லது நான் பென்சினாய்டு என்ற நிபந்தனைக்குள்ளாக வருமா என்று சொல்லி நாம் அடுத்து வரக்கூடிய எபிசோடில் நாம் ஆய்வு செய்வோம். நன்றி, வணக்கம்.